லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் பனிரெண்டு முதல் திரையரங்குகளில். லைகா
தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ராஜன் இணைப்பில் இருக்கிறார். ராஜன், இந்த விவகாரம் தொடர்பாக நேற்று நாம் செய்தி வெளியிட்டிருந்தோம். அது தொடர்பாக இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. முழு விவரங்கள் என்ன?
அதாவது பத்மநாதன், சாலையில் ஓரமாக உயிரிழந்த கோழிகளை கொட்டி சென்ற விவகாரம் தொடர்பாக நமது நியூஸ் செவன் செய்தி சேனல் மூலமாக நேற்று இந்த செய்தி என்பது வெளியிட்டோம். அதன் தொடர்ச்சியாக தற்போது இரண்டு நபர்களை பிடித்து போலீசார் வந்து இரண்டு பிரிவின் கீழ் வந்து வழக்கு பதிவு செய்து தற்போது விசாரணை என்பது நடைபெற்று வருகிறது. அதாவது பத்மநாதன், தென்காசி மாவட்டம் தென்காசி நகர் பகுதியிலிருந்து ஆய்க்குடி செல்லும் சாலையில் சாலை ஓரமாக நேற்றைய தினம் உயிரிழந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட கோழிகளை சில நபர்கள் வீசி சென்ற நிலையில் இது தொடர்பாக நமது சேனலில் செய்தி வெளியிட்டோம். அது மட்டும் அல்லாமல் பொதுமக்களுக்கு சுகாதார சீர்கேட்டை ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்ட நபர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை இருந்தது. அந்த பகுதியில் இருந்து கோரிக்கை வைத்துள்ளனர். இந்த நிலையில்தான் உடனடியாக அப்பகுதிக்கு இருந்து சென்ற சுகாதாரத்துறையினர் மற்றும் ஆய்க்குடி பேரூராட்சி நிர்வாகத்தினர் சாலையில் ஓரமாக கொட்டப்பட்டிருந்த உயிரிழந்த கோழிகளை அப்புறப்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் இது தொடர்பாக ஆய்க்குடி காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்துள்ளனர். இந்த புகாரின் அடிப்படையில் ஆய்க்குடி போலீசார் ரெண்டு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து நோய் தொற்று ஏற்படுத்தும் வகையிலும் பொதுமக்களுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையிலும் செயல்பட்ட நபர்கள் குறித்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்த நிலையில்தான் தற்போது சாலையின் ஓரமாக உயிரிழந்த கோழிகளை கொட்டி சென்ற நபர்கள் தொடர்பு தென்காசி பகுதியைச் சேர்ந்த கோழிப்பண்ணை உரிமையாளர் உரிமையாளரான அபூபக்கர் சித்திக் மற்றும் அவருக்கு உறுதுணையாக இருந்த நபர் அதே பகுதியைச் சேர்ந்த திவான் ஒலி என்பதும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து இரண்டு பேர்களையும் தற்போது இரண்டு பிரிவின் கீழ் வந்து வழக்கு பதிவு செய்து தற்போது விசாரணை நடத்தி வருகின்றனர். ஏற்கனவே இந்த பகுதியில் வந்து சில மாதங்களுக்கு முன்பு இதே போலதான் வந்து மர்ம நபர்கள் வந்து மருத்துவ கழிவுகளை வந்து கொட்டி சென்றனர். அது தொடர்பாகவும் வந்து தொடர்ந்து நம்ம செய்தி வெளியிட்டோம். தற்போது இந்த உயிரிழந்த கோழிகளை வந்து கொட்டி சென்றதால் அங்கு வந்து ஏற்கனவே வந்து இரண்டு கல்லூரி நிறுவனங்கள் உள்ளது. இது வந்து முக்கியமான, அதாவது தென்காசியும் மற்றும் ஆய்க்குடியும் இணைக்கக்கூடிய ஒரு முக்கியமான இந்த சாலையாக இருந்து வருகிறது. இதில் வந்து தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பயனாளர்கள் வந்து பயணித்து வருகின்றனர். இதனால் வந்து அந்த பகுதியில் வந்து துர்நாற்றம் வீசுது என்று நமக்கு செய்தி தகவல் கிடைத்தது. தகவல் அடிப்படையில் செய்தி வெளியிட்டோம். செய்தி வெளியிட்டதுக்கு பிறகு தற்போது அந்த நபர்களை கைது செய்து தற்போது அந்த கோழிகளை வந்து முழுமையாக அப்புறப்படுத்தியது மட்டுமல்லாமல் நமது நியூஸ் செவன் சேனலுக்கு வந்து அந்த பகுதியில் உள்ள கல்வி நிறுவனங்கள் நிறுவனங்களைச் சேர்ந்தவர்கள் வந்து நன்றி தெரிவித்துள்ளனர். மேலும் இதுபோல சம்பவங்கள் நடைபெறாமல் இருப்பதற்காக பல்வேறு சுகாதார துறையினர் வந்து அந்த பகுதியில் வந்து ரோந்து பணியை வந்து தீவிரப்படுத்த விட வேண்டும் என்று ஒரு கோரிக்கை எழுந்துள்ளது. பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ராஜன்.